Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் நடக்கிற ஒரு சம்பவத்தை தான் பார்க்குறோம். வெளியே ஒரு ஸ்கூட்டர் மேலே ஏறி உட்காந்து ஃபோன் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த வழியாக ஒரு பைக் வந்தது. மெதுவாக வந்த பைக்கு இப்படி கையில் இருக்கிற ஃபோனை வாங்கிட்டு போகும் அப்படின்னு நினச்சி கூட பார்க்கல. திரும்ப தந்துருவாங்க அப்படிங்கிற யோசனையில தான் கொஞ்ச நேரம் நின்னாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது ஆள் ஃபோனை கொண்டுட்டு போயே போயாச்சுன்னு. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல ரோட்ல ரொம்ப சாதாரணமா நடந்து போயிட்டு இருந்தாங்க. எதிரில் ஒரு பைக் வந்தது. திரும்புறதுக்கு கூட நேரம் இல்லை. அதுக்குள்ள பைக்ல வந்த ரெண்டு பேரும் செயினை பிடிங்கிட்டு ஒரே வேகமா போயாச்சு. இவ்வளவு பரபரப்பான ஆட்கள் இருக்கிற இந்த இடத்துல தான் இது நடந்தது அப்படின்னு நம்ப கூட முடியல. எல்லாமே மின்னல் வேகத்துல நடந்து முடிஞ்சுது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆயிடுச்சு. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல பைக்ல ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு. அவருக்கு பக்கத்துல தான் ஒரு பேக் வச்சிருக்காரு. அவருக்கு கால் பக்கத்துல தான் இருக்குது. ஆனா அந்த பேக் ரொம்ப மதிப்பானது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டவர் ஏற்கனவே திட்டம் போட்டு முகமெல்லாம் மூடி நல்லா கவர் பண்ணிட்டு தான் ஆள் நடந்து வர்றாரு. பக்கத்துல ஒரு ஆள் நடந்து போறது மட்டும் தான் தெரிஞ்சது. பேக்கை தூக்கிட்டு ஒரே ஓட்டம். அந்த பேக் அவ்வளோ வெயிட். ஏற்கனவே ஒருத்தர் பைக்கில் அங்கே தயாராக இருக்கிறாரு. வேகமாக ஓடி போய் பைக்கில் ஏறியாச்சு. இங்கே இவர் என்ன பண்ணுறது தெரியாமல் ஓடி போயெல்லாம் பிடிக்க முடியாது, நம்மளும் பைக் எடுத்துகிட்டே போகலாம் அப்படின்னு வேகமாக பைக்கை ஸ்டார்ட் பண்ணி பின்னாடியே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாச்சு. அதுக்குள்ளே சுற்றி இருந்த எல்லாரும் கூட விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு பின்னாடியே ஓடி போகிறாங்க. ஐ கண்ணு முன்னாடி இருந்தால் கூட எப்படியெல்லாம் தூக்கிட்டு போகிறாங்க பாருங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நிறுத்தி வச்ச காரு அது பாட்டுக்கு தான் நிற்கிது. ஆனால் அந்த காரில் இருக்கிற டயரை தான் காணலை. ராத்திரியோட ராத்திரியே டயரை மட்டும் கழட்டி எடுத்துட்டாங்க. வெறும் கார் மட்டும் நிற்கிது. இதே மாதிரி இங்கே இந்த பைக்கை ரொம்ப பத்திரமா பூட்டு போட்டு வச்சிருக்காங்க. ஆனால் பைக்கில் வெறும் சீட்டு மட்டும் தான் கடைசியில் கிடைச்சது. பாதி பைக்கே காணாமல் போயிடுச்சு. ராத்திரியோட ராத்திரியே எடுத்தாச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது இந்த வீட்டுக்குள்ளே காம்பவுண்டெல்லாம் எட்டி தாவி உள்ள நுழையிறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர்னு பார்த்தா மூணு நாலு பேர் வரைக்கும் இருக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு கார் மட்டும் தான் இருக்குது. எல்லா இடமும் சுற்றி சுற்றி பார்த்து எந்த பொருளும் கிடைக்கல. சரி இந்த காரையே தூக்கிடலாம் அப்படின்னு வேகமாக காரையே தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே இந்த கேட்டு உள் பக்கமாக தான் பூட்டி இருந்தது. மதில் எட்டி தாவி உள்ள வந்து உள்ள இருக்கிற தாட்பாலை திறந்து தான் இந்த கேட்டையே திறந்தது. அதுக்கப்புறம் இவ்வளோ பெரிய கேட்டை ரொம்ப ஈஸியாக திறந்து வச்சுட்டு காரையும் கொண்டு போயாச்சு. மற்ற ரெண்டு பேரும் வந்திருந்த பைக் எடுத்துட்டு வேகமாக கிளம்பியாச்சு. எப்படியெல்லாம் வேலை பார்க்குறாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரொம்ப நீளமான கோட்டெல்லாம் போட்டு ஆள் தயாராக தான் வந்திருக்கிறாங்க. பார்த்தா அத்தனை பொருட்களும் உள்ளதான் இருக்குது. இவ்வளோ பொருட்கள் எடுக்கிற வரைக்கும் யாராவது பார்க்காம இருப்பாங்களா? கடைசியில் கண்டுபிடிச்சாச்சு. எல்லாத்தையும் எடுத்து வெளியே வைக்க சொன்னா வருது வருது வந்துகிட்டே இருக்கு. பாதி கடையே உள்ளதான் இருக்குது அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். எல்லாத்தையும் எடுத்து கீழே வைங்க அப்படின்னு சொல்லும்போது வந்துகிட்டே இருக்கிறதுனால இதுக்கு ஒரு முடிவே இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பைக்கை தூக்கிட்டு போறதுக்காக தான் ஒரு ஆள் வந்திருக்கிறாரு. இதை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா அந்த ஆள் மறைஞ்சிருந்தது தான் ஆச்சரியமான விஷயம். ஹெல்மெட்டுக்குள்ள தலையை போட்டுட்டு ஏதோ பைக் மேல ஒரு ஹெல்மெட் இருக்கிற மாதிரி பைக்கோட பைக்கை சாஞ்சி உட்கார்ந்துருக்கிறாரு. எக்ஸ்ட்ரா இன்னொரு ஹெல்மெட் இருக்குதே அப்படின்னு ஆளை கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாங்க. கடைசியில வழியே வந்து மாட்டிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு ஆள் வீட்டை பார்த்துக்கலாம், ஒரு ஆள் பைக் எடுத்துக்கலாம் அப்படின்னு பேசி வச்சா கடைசியில வீட்டுக்கார ஆளு உடனே வெளியே ஓடி வந்துட்டாரு. இங்கேயும் மெதுவா பைக் எடுக்கிறதுக்காக தான் வந்தது. ஆனா அந்த இடத்துல ஒரு கேமரா இருக்கிற விஷயம் கடைசியில தான் தெரிஞ்சு போச்சு. கேமராவை பார்த்ததுனால அதை அப்படியே விட்டுட்டு அங்கிருந்து நகர்ந்து போயாச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல ஸ்பைடர்மேன் மாதிரியே வேஷம் போட்டுட்டு இந்த இடத்துல உலா வந்துட்டு இருக்கிற ஒருத்தரை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
இந்த ராத்திரி நேரத்தில் எல்லாரும் காத்திருக்கிறதே அந்த ஆளை பிடிக்கிறதுக்காக தான். சரியான நேரம் வந்தது, ஆள் வந்ததும் எல்லாரும் அலர்ட் ஆயிட்டாங்க. ஆள் கிடைச்சாச்சுன்னு கத்துற சத்தத்தை கேட்டு எல்லாரும் உடனே லைட் ஆன் பண்ணி ரெடி ஆகி ரோட்டுக்கே வந்தாச்சு. கொஞ்ச நேரத்தில் அந்த இடத்துல எத்தனை பேர் சூழ்ந்துட்டாங்க பாருங்க. இதுக்கு மேல எங்க தப்பிக்க முடியும்? அந்த இடமே பகல் மாதிரி வெளிச்சம் ஆயிடுச்சு. ஸ்பைடர்மேன் வேஷம் எல்லாம் அன்னைக்கு ராத்திரியோட முடிஞ்சு போச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ரெண்டு பேர் பைக்ல வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்ததும் இவர் பைக்கை நிறுத்திட்டு கீழே இறங்குறாரு. பின்னாடி பைக்ல வந்துட்டு இருந்தவர் வேகமா வந்து இந்த பைக்கை கேட்கிறாராம். இவருமே அந்த பைக்கை கொடுத்துட்டு ஒரு பக்கமா ஒதுங்கிட்டாரு. ஆனா நம்மளை தேடிட்டு இருக்கிற ஆளெல்லாம் இதுக்கு உள்ளதான் இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரியாம போச்சு. இவர் கூட வந்தவரும் மெதுவா அந்த இடத்த விட்டு நகர்ந்துட்டாரு. ஆக மொத்தத்துல கடைசியில ஆள் தனியா மாட்டிக்கிட்டாரு. எல்லாரும் ஓடி வந்து அவரை கரெக்டா பிடிச்சாச்சு. நம்மளே தேடி வந்து மாட்டிக்கிட்டோமோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஒரு சம்பவம். ஆனா அந்த நேரத்துலயும் பைக்கை வேகமா ஸ்டார்ட் பண்ணி ஆள் போக தான் பார்த்தாரு. பின்னாடியே எல்லாரும் ஓடி போறாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ரொம்ப ரொம்ப வித்தியாசமான சம்பவம். இங்க வீட்டுக்கு வெளியே துணி காய போட்டிருக்கிறாங்க. இந்த ஆள் சாதாரணமாக தான் நடந்து வந்துட்டு இருந்தாரு. வந்தவர் வந்து வேகத்துல அதுல ஒரு துணியை தூக்கிட்டு வேகமா போறாரு. இந்த ஒரு சின்ன துணியெல்லாம் திருடுவாங்களா? பாக்குறதுக்கே நம்ப முடியலல்ல. யாராவது பாக்குறாங்களா அப்படின்னு பார்த்துட்டு வேகமா நடத்துற சம்பவம் தான் இது. ஆனா அங்க இருக்கிற கேமராவில எல்லாமே பதிவாயிடுச்சு. பாக்கெட்ல வச்சுட்டு ஆள் வேகமா நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்மளை யாரும் கண்டுபிடிக்க கூடாது அப்படின்னு முகத்துல அட்டைப்பட்டியெல்லாம் போட்டுட்டு கரெக்டா எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தாரு. ஆனா பொருள் எல்லாம் கிடைச்ச சந்தோஷத்துல ஏதோ ஒரு வேகத்துல அந்த அட்டைப்பட்டியை முகத்துல இருந்து தூக்கிட்டாரு. இதுக்காகவே காத்திருந்த கேமராவில ஆளோட முகம் அப்படியே பதிவாயிடுச்சு. இவ்வளவு திட்டம் போட்டு கடைசியில இப்படி மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது இதே மாதிரி ஒரு சம்பவம் தான். கடையெல்லாம் நோட்டை மட்டும் பார்த்தாச்சு. கடையை திறந்து உள்ள இருந்து பொருட்களெல்லாம் கூட எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்காக ஒரு வண்டியும் ரெடி பண்ணியாச்சு. ஏதோ விலை கொடுத்து பொருள் வாங்குற மாதிரி ரொம்ப வேக வேகமா எல்லா பொருளையும் தூக்கி உள்ள போட ஆரம்பிச்சுட்டாங்க ராத்திரியோட ராத்திரியா. ஆனா அதுக்குள்ள விஷயத்தை தெரிஞ்சு சரியான நேரத்துல நம்மளை பிடிக்கிறதுக்கு ஆள் வரும் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கல. யாரும் பாக்குறதுக்குள்ள இடத்த காலி பண்ணி போயிடலாம் அப்படின்னு நினைச்சா எல்லாரும் பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்ற மாதிரி தயாரா வந்து நின்னுட்டாங்க முன்னாடியே. இவ்வளவு பொருளை எடுத்தாலும் வண்டி ஒரு இன்ச்சு கூட நகர முடியல. அடுத்தது இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல நடக்கிற சம்பவத்தை தான் பாக்குறோம். பெட்ரோல் போடுறதுக்காக வந்த ரெண்டு பேர் பைக்ல தயாரா இருக்கிறாங்க. பைக்கு கிளம்ப போகுது அப்படின்னு தான் நம்ம எல்லாரும் நினைக்கிறோம். இங்க வேலை பார்த்துட்டு இருந்தவர் கையில இருக்கிற பணத்தை எண்ணிட்டு இருக்கிறாரு. ஆனா அவர்கிட்ட இருக்கிற அந்த பணத்தை மின்னல் வேகத்துல இப்படி பிடுங்கிட்டு போவாங்க அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கல அவரு. ஆனா அவர் ரொம்ப உஷாரா விடாம பைக்கையும் சேர்த்து இழுத்துட்டு போக ஆரம்பிச்சதுனால அந்த பைக்கால வேகமா போக முடியல. அதுக்குள்ள பக்கத்துல இருந்து எல்லாரும் வேகமா ஓடி வந்து கரெக்டா மாட்டிக்கிட்டாங்க. எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ராத்திரி நேரத்துல இந்த வீட்டுக்குள்ள யாரும் இருக்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சுதான் மதில் எட்டி தாவி ஒருத்தர் எட்டி பார்த்துட்டு இருக்கிறாரு. ஆனா இந்த நட்ட நடு ராத்திரியில வீட்டுக்குள்ள ஒருத்தர் இப்படி முழிச்சிருந்து எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருப்பாரு அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கல. திடீர்னு மாட்டிக்கிட்டதுனால டக்குன்னு குதிக்கவும் முடியல. கீழே இறங்குறதுக்கு பயந்து மேலேயே ஆள் உட்கார்ந்துருக்கிறாரு. தெரியாதனமா இந்த வீட்டு கூரையில வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. எங்க இந்த வீடியோவில் ஒரு பெரிய பாலத்தை தான் பார்க்குறோம். இந்த பாலம் எப்போ வேணால் இடிஞ்சு விழலாம் அப்படின்னு தயாராக இருக்குது. இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக நகர ஆரம்பிச்சதுக்கப்புறம் அங்கேருந்து எல்லாரும் ஓடியே போயிட்டாங்க. எல்லாம் ஒரு நிமிஷம் கூட ஆகலை. ஓடி போனவங்க எல்லாம் திரும்பி பார்த்தா கடைசியில் பாதி பாலம் மட்டும்தான் அந்த இடத்துல இருந்தது. அந்த அளவுக்கு ஓடுற வெள்ளப்பெருக்கில் பாதி பாலமே காணாமல் போயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நாலஞ்சு பேர் நின்று பேசிட்டு இருக்கிறாங்க. பின்னாடி ஒரு கார் வந்தது. வந்த கார் இப்படி வேகமாக வரணும். நல்ல வேளை எல்லாமே அதிர்ஷ்டமான நேரம் அப்படின்னு தான் சொல்லணும். அங்கே நின்றுட்டு இருந்த எல்லாரும் வேகமாக நகர்ந்துட்டாங்க.
நம்ம ஒரு ஓரமா நின்னாலும் நம்மளை தேடி வருமோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. நல்ல வேளை அதுக்கப்புறம் தான் எல்லாரும் பெருமூச்சு விட்டு திரும்ப கார் எப்படி இருக்கு அப்படின்னு சுத்தி பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரொம்ப விசித்திரமான ஒரு சம்பவத்தை தான் பார்க்குறோம். இங்க ஒரு உண்டியல் மாதிரி பெரிய அண்டா இருக்கு. இதையே சுத்தி சுத்தி இந்த வாத்துக்கள் வந்துட்டே இருக்குது. எதுக்கு சுத்துறோம் அப்படிங்கிறது இந்த வாத்துக்களுக்கே தெரியாது. சில நேரங்கள் இப்படிதான் மரத்தையே சுத்திட்டு இருக்குமா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் தேவையில்லாம சுத்துறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை விட்டு நகர்ந்து போகுமா. இங்க ஷூல ஏதோ வித்தியாசமான டிசைன் இருக்கு அப்படின்னு பாக்குறீங்களா? ரொம்ப விஷத்தன்மை கொண்ட ஒரு பெரிய பூரா தான் ஷூல இப்படி ஒட்டி உட்காந்துருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல எல்லாத்துக்கும் சாப்பாடு வச்சாலுமே இந்த நாலுமே சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் சாப்பிடுமா. எப்படி வளர்த்துருக்காங்க பாருங்க. சொல் பேச்சு கேட்குற ஆட்களா இருக்குதே. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது இருக்கிற சீல்கள் எல்லாம் சாப்பிட்றதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் மீன்களை அள்ளி போட்டுட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ச் பண்ணி சாப்பிட்றதுக்காக இந்த பூனைகள் குறுக்க வந்து நிற்கிது. இந்த பூனைக்கு மீன் கிடைக்காததுனால கடைசியில் சீலுக்கு ஒரு அடி விட்டுட்டு நகர்ந்துருக்கு பாருங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஒட்டகத்துக்கு மேலே சவாரி பண்ணிட்டு இருக்கிற ஒரு பூனையை தான் பார்க்குறோம். இவ்வளவு உயரத்துக்கு தாவி ஏறி எப்படி ஜம்முன்னு உட்கார்ந்துருக்கு பாருங்களேன். இந்த பூனை இன்னும் கொஞ்சம் வித்தியாசமா குதிரையோட ஃப்ரெண்டா இருக்கு. இந்த குதிரையும் இந்த பூனையை விட்டு போகிற மாதிரி தெரியல. இதே மாதிரி இங்க இந்த பூனை வீட்டில் இருக்கிற கோழியோட ஃப்ரெண்டா இருக்கு. இந்த கோழி எங்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம் இதுவும் நடந்து நடந்து போகுது. இது கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு எலியை பிடிக்கிறதுக்காக ஓடி ஓடி கடைசியில டயர்டான ஒரு பூனையை தான் பாக்குறோம். அதை நினைச்ச மாதிரி எலியை பிடிச்சாச்சு. கடைசியில தூக்கம் வந்ததுனால எலியையே ஒரு தலையணை மாதிரி போட்டு அது மேல தலையை வச்சு நல்லா தூங்கிட்டு இருக்கு. தூக்கத்துக்கு தூக்கமும் ஆச்சு, எலியும் அந்த இடத்த விட்டு நகர முடியாது பாருங்களேன். கொஞ்சம் பயங்கரமான பூனையா தான் இருக்கும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குற ரெண்டு பூனைகளும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு பிரியவே மாட்டோம் அப்படின்னு இப்படி இறுக்கமா பிடிச்சிருக்கிறத தான் பாக்குறோம். ரெண்டும் ஒன்னா சேர்ந்து பிறந்தது தான். எப்படி ஒரு உடன்பிறப்புகளா இருக்குது பாருங்களேன். என்னதான் பிரிச்சாலும் மறுபடியும் மறுபடியும் ஒட்டிக்குது. என்ன ஒரு அன்பு, என்ன ஒரு பாசம். இது பிரிக்கிறதுக்கே யாருக்காவது மனசு வருமா? இருந்தாலும் அவர் ரெண்டு மூணு தடவை இப்படி பண்ணி பார்த்தார். ஆனா பூனைக்குட்டிகள் விடுற மாதிரி இல்லை.